வெல்கம் டு கமலாஸ் ஃபேண்டசி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய முகூர்த்த நேரம் மற்றும் அதோட தேதி பற்றி தாங்க நம்ம விளக்கமாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம் ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசா பாருங்க இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் வர ஆல் என்ற பில் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்கள் கைக்கு வருங்க சரி மைத்திரேய முகூர்த்தம் அப்படின்னா என்னன்றதை நான் இப்போ சுருக்கமாக உங்களுக்கு சொல்லிடுறேங்க இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மனுஷனாக பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் நிறைய கடன் பிரச்சனை இருக்கதாங்க செய்து தொழிற்கடன் கல்வி கடன் நகை கடன் மருந்து செலவு கூட கடன் வாங்கி தாங்க செய்கிறாங்க இந்த மாதிரி கடன் வாங்கும் போது அதை திருப்பி கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கத்தான் செய்கிறாங்க இருந்தாலும் அந்த கடன் தொகையை முழுசாக அடைக்க முடியல அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் அதுக்கு ஒரு வழி தாங்க இந்த மைத்திரேய முகூர்த்தம் அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்கிறாங்கங்க மைத்திரேய இந்த முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க அது என்ன மைத்திரேய முகூர்த்த நேரம்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சுருக்கும் இப்போ நம்ம கடன் தொகையை சிறுக சிறுக ஒவ்வொரு மாதமாக நம்ம அடைக்கிறோம் இல்லைங்களா அந்த அடைக்கிற நேரம் எந்த நேரம் நம்ம பார்க்குறதில்ல இல்லைங்களா அப்படி இருக்கும்போது இந்த மைத்திரேய முகூர்த்த நேரத்தில் நீங்கள் அந்த நேரம் பயன்படுத்தி கடன் தொகையை அந்த நேரத்தில் நீங்கள் திருப்பி செலுத்திட்டு வந்தீங்கன்னா அந்த நபர்கிட்ட திருப்பி செலுத்திட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கடன் முழுவதும் எப்பேற்பட்ட கடன் தீராத கடன் இருந்தாலும் இந்த முழு கடனும் நீங்கள் அடைச்சிட்டு வெளியே வருவீங்க அந்த மாதிரி தாங்க ஜோதிடத்தில் சொல்கிறாங்க இந்த மாதிரி நிறைய பேர் அடைச்சி பலனும் அடைஞ்சிருக்காங்கங்க மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மைத்ரேய முகூர்த்த நேரத்தையும் தேதியையும் இப்போ நம்ம பார்க்கலாங்க மார்ச் மூணு திங்கட்கிழமை அன்னைக்கு வருதுங்க காலை எட்டு முப்பத்தி ஆறு நிமிடத்துக்கு ஆரம்பித்து பத்து முப்பத்தி மூணு நிமிடம் வரைக்கும் இருக்குதுங்க அடுத்த நாள் மார்ச் பத்தொம்போது புதன்கிழமை அன்னைக்கு இரவு பத்து மணி ஐந்து நிமிடத்துக்கு ஆரம்பித்து மார்ச் இருபதாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு நள்ளிரவு ரெண்டு மணி பதினாறு நிமிடம் வரைக்கும் அடுத்தது மார்ச் முப்பத்தொன்று திங்கட்கிழமை அன்னைக்கு காலை ஆறு ஐம்பத்தி ஆறுக்கு ஆரம்பிச்சு காலை எட்டு மணி நாற்பத்தி மூன்று தேச லக்னமும் அஸ்வினி நட்சத்திரமும் கூடுற நேரத்தில் தான் இந்த மைத்திரேய முகூர்த்த நேரமே வருதுங்க கடன் தொகையை நாம திருப்பி செலுத்துவதற்கு இந்த நேரம் மிக முக்கியமான நேரம் இந்த நேரத்தை மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க இல்லைன்னா குறித்து வச்சுக்கோங்க இந்த நேரத்தில் என்ன பண்ணுறீங்கன்னா கடன் கொடுக்க வேண்டி பணத்தை எடுத்து ஒரு கவரில் போட்டுக்கோங்க அந்த கவரில் போடும்போது கொஞ்சம் பச்சை கற்பூரமும் ஏல ஏலக்காய் ரெண்டு துண்டும் போட்டு அந்த கவருக்குள்ளே நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன் தொகையையும் அதையும் அதில் வச்சு கவரை மடித்து எடுத்து வச்சிருங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பிரிஞ்சியல் எடுத்துக்கோங்க அதில் கடன் தீர வேண்டும்னு எழுதி அதையும் அந்த கவருக்குள்ளே வைங்க இது ரொம்ப சூட்சமமான ஒரு முறைங்க இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் கடன் தொகையை அடைச்சிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க கடன் தொகை எல்லாமே தேரும் இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உங்க உற்சார் உறவினருக்கும் ஷேர் அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரை